வணக்கம், நான் எம் முர்ஷிதா, தேர்ட் பிசிஏ. இன்றைய தலைப்பு: டிஜிட்டல் இந்தியா சேல் உடன் ரிலையன்ஸ் டிஜிட்டல் மீண்டும் வருவதாக அறிவிப்பு. இந்தியாவின் மிகப்பெரிய எலக்ட்ரானிக்ஸ் விற்பனையான டிஜிட்டல் இந்தியா விற்பனை மீண்டும் வரவுள்ளதாக ரிலையன்ஸ் டிஜிட்டல் அறிவித்துள்ளது. முன்னணி வங்கி கார்டுகளை பயன்படுத்தி வாங்கும் பொது வாடிக்கையாளர்கள் ரூபாய் 26,000 வரை உடனடியாக தள்ளுபடியை பெறலாம். இந்த சலுகை அனைத்து ரிலையன்ஸ் டிஜிட்டல் மற்றும் மையோ ஜியோ www.reliancedigital.in என்ற வெப்சைட்டிலும் கிடைக்கிறது. கடையில் வாங்குபவர்கள் நுகர்வோர் பொருட்களுக்கான கடன்களிலும் ரூபாய் 26,000 வரை கேஷ்பேக்கை பெறுவதுடன் பல கடன் உதவி வாய்ப்புகளையும் தேர்வு செய்யலாம். யூபிஐயை பயன்படுத்துவதும் போது அக்ஸ்ட்ரா மற்றும் சிறிய பொருட்களில் ரூபாய் 1000 வரை தள்ளுபடி பெறலாம். டிஜிட்டல் இந்தியா செல் நாடு முழுவதும் 2025 ஜனவரி 26 வரை நடைபெறும். லேப்டாப்களை வாங்கும் வாடிக்கையாளர்கள் ரூபாய் 26,999இல் தொடங்கும் ஒர்ட் அண்ட் லேட் கோட் i3 வரம்பிலிருந்து ரூபாய் 47,599இல் தொடங்கும் கிரியேட்டர் கோர் i5 H வரம்பிலிருந்து ரூபாய் 49,999இல் தொடங்கும் கேமிங் RTX 3050 வரம்பிலிருந்து தங்களுக்கான வாய்ப்பை பெறலாம். சாம்சங் டேப்லெட் A1 ரூபாய் 10,999இல் தொடங்குகிறது. பிலிப் பேன்களின் அபிமானிகள் ரூபாய் 69,999இல் 2024இன் சிறந்த பிலிப் போன் விருது பெற்ற மோட்டோரோலா ரோசர் 50 அல்ட்ரா 12 GB 512 ஜிபியை ரூபாய் 99,999இல் இலவச மோட்டோபட்ஸ் உடன் பெறலாம். சிறந்த சினிமா அனுபவத்தையும் பெற ரூபாய் 59,990இல் தொடங்கும் 190 செமி 4K HD கிடைக்கின்றன. பெரிய திரை பொழுதுபோக்கு ரசிகர்களுக்கு ரூபாய் 27,990இல் தொடங்கும் 140 செமி டிவிகள் வெறும் ரூபாய் 1990 இஎம்ஐகளில் கிடைக்கின்றன. டால்பி டிஜிட்டல் சவுண்ட் பார்களின் 50% வரை தள்ளுபடியில் கிடைக்கிறது. ஃபிட்னஸ் ஆர்வலர்கள் ஆப்பிள் வாட்ச் சீரிஸ் 10ஐ ரூபாய் 38,900இல் வாங்கலாம். பேங்க் கேஷ்பேக் மற்றும் எக்ஸ்சேஞ்ச் பெறலாக. விலை ஜனவரி 24 முதல் 26 வரை செல்லுபடியாகும். ரூபாய் 26,990இல் தொடங்கும் 1.5 டன் மூன் ஸ்டார் ஏசிகளுடன் வெப்பத்தை தணியுங்கள். ரூபாய் 47,990இல் தொடங்கும் சைடு பை சைடு ஃப்ரிட்ஜ்களுடன் உணவு சேமிப்பை மேம்படுத்துங்கள். ஆடியோ பிலிப்ஸ் ரூபாய் 899 முதல் 13 மிமீ டிரைவர் கொண்ட உண்மையான வயர்லெஸ் ANC அல்லாத இயர்பட்கள் மற்றும் ரூபாய் 1499 முதல் 4 மைக்ரோன் மற்றும் 40 மணி நேர ப்ளோ டைம் கொண்ட ஏஜென்சி இயர்பட்கள் ஆகியவற்றிலிருந்து பிடித்தவற்றை தேர்ந்தெடுக்கலாம். நன்றி.